Bigg shots ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சலங்கை பூஜை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ரீசெண்டாக நிறைய இடத்துல பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரே ஒரு பயங்கர பிரம்மாண்டமான ஒரு விழாவாக, அதுக்கு ஒரு மண்டபம், அதுக்கு ஒரு மைக் செட்டு, பத்திரிக்கை, ஃபோட்டோ, வீடியோ, ஃபோட்டோ ஷூட்டு, சாப்பாடு, குருதட்சணை அப்படின்னு ஏகப்பட்ட செலவு செய்து ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சலங்கை பூஜைங்கிறது ஆரம்பத்தில் பாரம்பரியத்தில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன். பாரம்பரியத்திலங்கிறத விட ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட இந்த சலங்கை பூஜைங்கிறது தனியாக பண்ணுற ஒரு இதே கிடையாது, ஒரு விழாவே கிடையாது. சலங்கைங்கிறது கெஜ்ஜன்னு சொல்லுவாங்க. கெஜ்ஜன்னு சொன்னால் சலங்கை அப்படின்னு அர்த்தம். கஜ்ஜ பூஜை அப்படின்னு பேர். அரங்கேற்றம் அப்படிங்கிறது அரங்கத்தில் முதன் முதலாக ஒரு மார்க்கம் முழுதாக பயின்று, அதாவது புஷ்பாஞ்சலி, கௌத்துவம், அலாரிப்பு, ஜதீஸ்வரம், சப்தம், வர்ணம், பதம், ஜாவலி, தில்லானா, பாசுரம்னு சொல்லிட்டு அந்த ஒரு மார்க்கத்தை குறைச்சலா ஒரு மார்க்கம், ரெண்டு மார்க்கம் தெரியணும், ரெண்டு மார்க்கம் தெரியாட்டியும் ஒரு மார்க்கத்தை முழுமையாக பயின்று அந்த நடன கலைஞராக அறிமுகமாகும் விழா, அந்த அரங்க பிரவேசம் செய்யும் பொழுது அதற்கு ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக அந்த கஜ்ஜையை வந்து நடராஜர்கிட்ட வந்து குருவானவர் நட்டுவனாரை வச்சு பூஜை பண்ணி எடுத்து குழந்தை கையில் கொடுப்பாரு. அவ்வளோதான் சலங்கை பூஜைங்கிறது. ஒரு சின்ன நிகழ்ச்சி. அதாவது குருவோட இல்லத்துலையோ இல்லை நடன பள்ளியிலையோ யாரையுமே கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய குருநாதர் மற்றும் பெரிய நட்டுணர்கள் அப்படி பண்ணுறதை பார்த்துருக்கேன். அரங்கேற்றத்துக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நல்லா முகூர்த்தமாக பார்த்து சுவாமி கையில் ஒரு இந்த காலில் சலங்கையை வச்சு ஒரு தீபாராதனை காமிச்சு சாம்பிராணி போட்டு குழந்தை கையில் எடுத்து கொடுப்பாங்க. அவ்வளோதான் கஜ பூஜை. இப்படி நடந்துக்கிட்டு இருந்த ஒரு சின்ன நிகழ்ச்சியை இன்னைக்கு கமர்ஷியல் ஆக்கி, அதாவது ஒரு அரங்கேற்றம் பண்ணுறதா இருந்தால் அவங்க வந்து குறைச்சலா ஒரு 4-5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் கற்றுக்கணும். அப்போ தான் அந்த பாவமெல்லாம் முழுமையாக வந்து அரமண்டியெல்லாம் சுத்தமாக வந்து அங்கே சுத்தம், அடவு சுத்தம் எல்லாம் வந்து ஒரு முழுமையாக ஓரளவுக்குனாச்சும் ஒரு நடன கலைஞராக அறிமுகமாக முடியும். ஆனால் அதுக்கு ரொம்ப கால அவகாசம் தேவைப்படும். அப்படிங்கிறதுனால குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த கலையை ஒரு வியாபாரமாக்கி அந்த சலங்கை பூஜைங்கிறத ஒரு தனி ஃபங்க்ஷன் ஆக்கி சேர்ந்து ஒரு வருஷம் கூட முழுசாக இருக்காது, ஒரு வருஷம் 2 வருஷம் தான் ஆயிருக்கும். இந்த பள்ளிகளில் ஆண்டு விழாக்களின் பொழுது குழந்தைகளை ஒரு மாதத்துக்கு முன்னாடி தயார் பண்ணுவாங்க. அந்த ஆண்டு விழாவில் ஆடுறதுக்கு ஒரு 4 பாட்டு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுமாரி ஒரு 4 பாட்டை சொல்லிக் கொடுத்து அந்த பசங்களை வந்து ஒரு தனி நிகழ்ச்சியாக்கி அந்த நிகழ்ச்சிக்கு தனியாக மண்டபம், மைக்கு, பத்திரிக்கை, அப்புறம் ஃபோட்டோ ஷூட்டு, சாப்பாடு, குருதட்சணை, பட்டுப்புடவை கூடு, மோதிரத்தை கூடு, செயினை கூடுன்னு குருதட்சணையை கட்டாயப்படுத்தி வாங்கும் நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி செய்யணுங்கிறது கட்டாயமே கிடையாது. அந்தமாரி சலங்கை பூஜை தனியாக ஒரு ஃபங்க்ஷனாக பண்ணுறதுங்கிறது நம்ம பாரம்பரியமான பரதநாட்டியத்தில் கிடையாது. அரங்கேற்றத்துக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பண்ணணுங்கிறது தான் உண்மை. அதை வந்து பெற்றோர்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். குருவுக்கு தட்சணை கொடுக்கறதுங்கிறது அது வந்து எவ்வளோ எல்லையே கிடையாது. ஏன்னா கலைக்கு வந்து வித்தைக்கு வந்து இவ்வளோ தானே விலை மதிப்பு கிடையாது, எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். ஆனாலும் அந்த கலையை முழுமையாக பயின்ற பிறகு, பயிற்றுவித்த பிறகு நடன கலைஞராக அறிமுகமாகிறதுக்கு முன்னாடி குருதட்சணை கொடுத்தா போதும். அந்த குருதட்சணையும் நாங்கள் மனம் வந்து கொடுத்தா போதும். இவ்வளோ கொடுக்கணும், செயினை போடணும், மோதிரம் போடணும், பட்டு புடவை எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு கமர்ஷியல் ஆனது, வியாபார நோக்கத்தோட பொதுமக்களுடைய அவேர்னஸ், விழிப்புணர்வு இன்மையை பயன்படுத்தி கொண்டு இந்த நடன ஆசிரியர்கள் அவசர கோலத்தில் செய்கிறது. ஒரு பழம் வந்து இருக்குது, அந்த செடி வந்து விதையிலிருந்து செடியாகி பின்பு பூ பூத்து காயாகி கனிந்து பழமாகும் பொழுது தான் அது வந்து முழுமையான ஒரு ருசியை கொடுக்கும். அதெல்லாமல் பிஞ்சிலேயே இந்த பழுத்த பழங்கள் எண்ணத்துக்கு வெம்பி போயிடும். அதை சாப்பிட முடியாது, கீழே அதே மாதிரி தான் சலங்கை பூஜைங்கிறது. ஒரு முழுமையான நடன கலைஞராக அறிமுகமாகும் பொழுது அந்த கலைஞர் வந்து நல்ல விதமாக பரிணமிக்க முடியும். இந்த மாதிரி அவசர கோலத்தில் நடைபெறும் சலங்கை பூஜைகள் வந்து ருசிப்பதில்லை, பிஞ்சிலேயே பழுத்த பழங்கள் ரசிப்பதில்லை அப்படி தான் சொல்லணும். அதே போல் பெற்றோர்கள் வந்து இந்த அவேர்னஸ் நல்லா விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கணும். ஒரு கலையை கற்றுக்குறோம், அதை முழுமையாக அவங்க குழந்தைங்க பயின்றால்தான் பிற்காலத்தில் அவங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு யூஸ் பண்ணணும்னு சொன்னால் அதை பயன்படுத்த முடியும். முழுமையான நடன கலையும் அவங்க தெரிஞ்சு முழு நடன கலைஞராக ஆக முடியும். அவ்வாறு அல்லாமல் ஏதோ கொஞ்ச நாள் ஒரு வருஷமும் 2 வருஷமும் போயிட்டு பேருக்கு சலங்கை பூஜை பண்ணிவிட்டு அதோட நிறுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து இந்த கலையில் வந்து ஒரு முழுமை அடைய முடியாது. அது அரைக்குறையாக தான் இருக்கும். அது ஒரு முழுமையான நிலை கிடையாது. எங்கள் வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனாருன்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. அதுபோல் என் பொண்ணுக்கும் டான்ஸ் கிளாஸ் போனால் அப்படிங்கிறது தான் இருக்கும். அரங்கேற்றமே முதல் படி தான், அதுக்கு முன்னாடி எந்த படியும் கிடையாது. அரங்கேற்றங்கிறதே முதல் படி. பரதநாட்டியம் பயின்று முதல் முதல்ல நடன கலைஞராக அறிமுகமாகிறது தான் அரங்கேற்றம். அதுக்கு முன்னாடி தனி ஃபங்க்ஷனு, எந்த ஃபங்க்ஷனும் நம்ம தனியாக ஒரு மேடை பிடிச்சி மைக் செட்டு போட்டு அந்த சலங்கை பூஜைங்கிறத ஒரு தனி ஃபங்க்ஷனாக பண்ணுறதுங்கிறது கிடையாது. கஜ பூஜைங்கிறது நல்லா அரங்கேற்றம் ஆகிறதுக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி இன்னர் the complex ஒரு குருவோட வீட்டுக்குள்ளேயோ இல்லை நடன பள்ளியிலையோ நடக்க வேண்டிய ஒரு சிறிய விஷயம். அதை பெற்றோர்கள் அறிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக இந்த குழந்தைங்க முழுமையாக அந்த கலையை உங்கள் குழந்தைங்க கலையை பயின்று ஒரு நல்ல நடன கலைஞராகவோ நடன ஆசிரியராகவோ வர்றதுக்கு நீங்கள் எல்லாருமே துணை புரியணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.